Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்மள நிறைய பேர் கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சிருப்போம். அந்த வகையில் கோயிலுக்கு போகும்போதும் சரி, இல்லை கோயிலுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போதும் சரி, நம்ம என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சு, நம்ம தூங்கி எழுந்தாலே ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கோயிலை நோக்கி தான் போவோம். அப்படி கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் நம்ம வீட்டுக்கு வரும்போது கோயிலில் உள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. என்னென்ன தவறுகள் செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கோயிலுக்கு போகும்போது தலையில தொப்பி இல்லை வந்து தலையில துணி போட்டு முக்காடு மாதிரி போட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா ஹிந்து கல்ச்சர் படி தலையில துணி போடுறது, முக்காடு போடுறது இதெல்லாம் வந்து துக்க நிகழ்ச்சிகளில் தான் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் நல்லா காத்தடிக்குது அப்படின்றதுனால அங்கே போய் படுத்து தூங்கக்கூடாது. அதுக்கப்புறம் கோயிலில் விளக்கு எரியாத போது நம்ம சாமியை வணங்கக்கூடாது. அப்படி வணங்கணும் அப்படின்னா அது வந்து பலனளிக்காது. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக செய்யக்கூடாத தவறு என்னன்னா, கோயிலில் இருக்கிற கொடிமரம், பலிபீடம், நந்தி இதோட நிழல்களை வந்து நம்ம மிதிக்கக்கூடாது. நம்ம கொடிமரத்தை சுற்றி வரும்போது கொடிமரத்தோட நிழல் வந்து கீழே தெரியும். அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை தாண்டி போயிடலாம். இல்லைன்னா கொடிமரத்தில் ஜஸ்ட் நீங்கள் உழுந்து மட்டும் கும்பிட்டு வந்துடலாம், சுற்றணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் சாமிக்கு அபிஷேகம் நடக்கும்போது நம்ம கோயிலை சுற்றி வரக்கூடாது. இன்னும் நிறைய பேர் அகல் விளக்கு கொளுத்தி ஆராதனை காட்டுவாங்க, அந்த மாதிரி காட்டக்கூடாது. அதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்து எஞ்சி வரணும். பெருமாள் கோயிலில் மட்டும் உட்காரக்கூடாதான். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் உடனே வீட்டுக்கு வந்துடணுமாம். அதுக்கப்புறம் வாசனை இல்லாத பூக்களை மலர்களை சாமிக்கு வந்து கொடுக்கக்கூடாது, போடக்கூடாதுன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே மண் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் அப்படியே வந்து எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. அதை வந்து கழுவி சுத்தம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அதில் எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக செய்யக்கூடாத தவறு என்னன்னா, கோயிலில் உள்ள சாமியார்கள் காலில் போயிட்டு நம்ம விழக்கூடாது. ஐ மீன் மனிதர்கள் காலில் போயிட்டு நம்ம விழக்கூடாது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிரகணம் பிடிக்கிற டைமில் நம்ம சாமியை வழிபடக்கூடாது. அதுக்கப்புறம் மெயினாக குளிக்காமல் கோயிலுக்கு போகக்கூடாது. நம்ம நேற்று நைட்டு தானே குளித்தோம், சுத்தமாக தானே இருக்கும், இந்த வழியாக வந்துட்டோம், மனசு சுத்தமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோயிலுக்கு குளிக்காமல் போகக்கூடாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கோயிலில் போயிட்டு சாமியை வழிபட்டுட்டு வெளியே வரும்போது நம்ம வந்து செருப்பு இல்லாமல் தான் கோயிலில் சாமியை வந்து சுற்றி வருவோம். வெளியே வந்ததுக்கப்புறம் காலில் ஒரு சின்னதாக ஒரு அழுக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி, இல்லை காரில் வந்து தண்ணி இருக்குது அப்படின்றதுனால உங்கள் காலை போயிட்டு கழுவக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வந்தாலுமே அதோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காதான். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியூரில் இருக்கிற கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை லோக்கலில் இருக்கிற கோயிலில் வழிபட்டாலும் சரி, நீங்கள் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்லேயே வந்து ஒரு கற்பூரம் ஏற்றி கும்பிடணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எந்த கோயிலில் போயிட்டு சாமியை வழிபட்டீங்களோ அதோட முழுமையான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.